இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய பலம் அப்படின்றது அதிகபட்சம் தனிச்சு நிற்கும் போது எடுத்து அதனுடைய பலம் அவ்வளோதான்.
ம்.
புரியுதுங்களா? காங்கிரஸ் கட்சிக்குன்னு பாருங்க, தலைவர் கிடையாது தமிழ்நாட்டில். காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாக அமைப்பு கிடையாது. காங்கிரஸ் கட்சி வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு 15 போராட்டம் நடத்துதுன்னு அப்படின்னு சொல்ல முடியாது. காங்கிரஸ் கட்சிக்கு இன்னொரு பத்திரிகை கிடையாது. தமிழ்நாட்டில் மதச்சார்பற்ற ஒரு அணின்னு நம்ம வச்சிருக்கிறோம். இந்த மதச்சார்பற்ற அணியை நம்ம காப்பாற்ற வேணுன்றதுக்காகத்தான் போன கூட கடும் எதிர்ப்புக்கிடையே 9 இடங்களை ஸ்டாலின் அவங்களுக்கு கொடுத்தாரு. 6 இல்லாட்டி 7 இடம் அப்படிதான் பேசிக்கிட்டாங்க அண்ணா அறிவாலயத்திலேயே. போதும், ஒண்ணுமே இல்லை அது அப்படின்ட்டு. ஏன்னா மற்றவங்களுக்கு கொடுக்கலாம், ஏன்னா அவங்களாம் செயல்படக்கூடியவங்க அப்படின்னு.
ம்.
காங்கிரஸ் கட்சிக்கு விக்கிரவாண்டி தேர்தலில் யாராவது காங்கிரஸ் கட்சிக்கு போட்டு விக்கிரவாண்டி தேர்தலில் நீங்க பரப்புரை பண்ணுவீங்களான்னு யாராவது ஒருத்தன் போயிட்டு கேட்டானா, ஒரே ஒரு பத்திரிகையாளன் கேட்டானா, இன்னைக்கு பாஜகவை விட மிக மிக பலமிழந்த ஒரு கட்சி இருக்குதுன்னா தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி தான்.
ம். ம்.
இப்போ ராகுல் காந்தினால இது வந்துட்டு செயல்படுற மாதிரி ஒரு தோற்றம் கிடைக்குதே தவிர இது வேற எதுவுமே கிடையாது இந்த கட்சியில. அப்படிதான் இருக்கு. நம்ம அனலைஸ் பண்றோம், வெளியில இருந்து அனலைஸ் பண்றோம். அப்ப ஏன் திமுக வந்துட்டு பண்றாங்கன்னா, திமுக வந்துட்டு எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா, ரொம்ப நல்லவன், அதனால இவங்க இது பண்றாங்க.
ம்.
விஜய்க்கு கிரவுண்ட் லெவல்ல என்ன, யார் நிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் திமுக காரனுக்கு தெரியாதா? இவங்க சும்மா ஈர பேனாக்கி பெருமாளாக்கி, நானும் நினைக்கிறேன்னா நல்லதோ கெட்டதோ இவங்க வெளியேறி விஜயோட போடணும்னு நினைக்கிறேன். 6 சீட்டு கொடுத்தா போதும் அப்படின்னு தான் சொல்லிட்டு திமுக நினைச்சது. ஆனால் 9 சீட்டு கொடுத்து ஸ்டாலின் அப்படியே ஸ்டே பண்ணலையா?
ம்.
இன்னைக்கு இருக்கிற சூழலை அவர் பார்க்குறாரு.
ம்.
இந்த சூழலில் வந்துட்டு நம்மளை பலவீனப்படுத்தக்கூடிய எந்த செய்தியும் செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்குறாரு. புரியுதுங்களா? அதனால வந்துட்டு அவர் 25 கொடுக்கலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒருத்தர் இல்லைன்ற 10 சீட்டுக்கு ஒருத்தராத கட்சி இது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய ஐயநாதன் சார். சார் வணக்கம் சார். காங்கிரஸ் தவெக கூட்டணி அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை ஒரு 2-3 வாரமா பெரிய பரபரப்பா போயிட்டு இருந்துச்சு. எம்பிக்கள்லாம் கூட, காங்கிரஸோட எம்பிக்கள்லாம் கூட ஒரு பக்கம் கான்ட்ரவர்ஷியலான கருத்துக்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதிகாரப்பூர்வமாக நால்வர் பெற்ற அந்த குழு வந்து அமைச்சிருக்கிறாங்க. இதுல 2 பேரே வந்து நான் நிச்சயமா இதுல கேள்வி உட்படுத்தணும். இந்த கூட்டணி என்பது எப்படி அமையும்? குறிப்பாக காங்கிரஸ் தங்களுடைய அந்த பேர வலிமையை கூட்டுவாங்களா? கூடுதலான சீட்டு வந்து எதிர்பார்க்கறாங்களா? எப்படி பாக்குறீங்க?
காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில் இருக்கு. இந்த கடந்த மக்களவைத் தேர்தலில் 9 இடங்கள் அவங்க பெற்றாங்க, ஜெயிச்சிட்டாங்க. ஒரு இடம் பாண்டிச்சேரி, அதுவும் ஜெயிச்சிட்டாங்க.
பாண்டிச்சேரி
10 இடம் ஜெயிச்சிட்டாங்க. ஸோ 99ல 10 இடம் தமிழ்நாடும் பாண்டிச்சேரியும் கொடுத்தது. இப்போ சட்டப்பேரவையில் 18 பேர் இருக்காங்க, 25 சீட்டு கொடுத்தது. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், காங்கிரஸுடைய வாக்கு சதவீதம் தமிழ்நாட்டில் 11%?
நாடாளுமன்றத்தினுடைய இதுபடி 10 புள்ளி சம்திங்.
காங்கிரஸினுடைய பலம் தமிழ்நாட்டு வாக்காளர்களில் 10-11%?
நம்ம ஃபேக்டா சொல்லணும் அப்படின்னா 2014ல தனிச்சு நின்னாங்க, 4.5% எடுத்தாங்க.
அவ்வளோதான். இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய பலம் அப்படின்றது அதிகபட்சம் தனிச்சு நிற்கும் போது எடுத்து அதனுடைய பலம் அவ்வளோதான்.
ம்.
புரியுதுங்களா? காங்கிரஸ் கட்சிக்குன்னு பாருங்க, தலைவர் கிடையாது தமிழ்நாட்டில். காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாக அமைப்பு கிடையாது. காங்கிரஸ் கட்சி வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு 15 போராட்டம் நடத்துதுன்னு அப்படின்னு சொல்ல முடியாது. காங்கிரஸ் கட்சிக்கு இன்னொரு பத்திரிகை கிடையாது. ரைட்டுங்களா? காங்கிரஸ் கட்சி ஊடகவாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் ஒரு ஊடகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒருத்தனை கூப்பிடுவாங்க, 2 பேரை கூப்பிடுவாங்க, அதிகபட்சமே அவ்வளோதான்.
ம்.
ரைட்டுங்களா? அப்புறம் காங்கிரஸ் கட்சிக்கு வந்துட்டு தொண்டர்கள் அப்படி ஒரு ஒரு தொகுதியில் என்ன பண்ணுறாங்க, எங்கே இருக்கிறாங்கன்னு நீங்கள் பார்த்துருக்குறீங்களா? இல்லை இல்லை. அப்புறம் இந்த கட்சியை சேர்ந்த 4 பேர் வந்துட்டு வந்து இவங்களோட பண்ணுறாங்கன்னா என்ன அர்த்தம்?
ம்.
இந்த தாவேக்காவோட நாங்கள் போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறேன்னா அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னோம்னா, நம்ம ராகுல் காந்தியோட வச்சுருக்கிறோம், இந்தியா கூட்டணின்றது ஒன்று வேணும், தமிழ்நாட்டில் மதச்சார்பற்ற ஒரு அணின்னு நம்ம வச்சுருக்கிறோம், இந்த மதச்சார்பற்ற அணியை நம்ம காப்பாற்ற வேணுன்றதுக்காகத்தான் போன கூட கடும் எதிர்ப்புக்கிடையே 9 இடங்களை ஸ்டாலின் அவங்களுக்கு கொடுத்தாரு. 6 இல்லாட்டி 7 இடம் அப்படிதான் பேசிக்கிட்டாங்க அண்ணா அறிவாலயத்திலேயே. போதும், ஒன்றுமே இல்லை அது அப்படின்ட்டு. ஏன்னா மற்றவங்களுக்கு கொடுக்கலாம், ஏன்னா அவங்களாம் செயல்படக்கூடியவங்க அப்படின்ட்டு.
இப்ப விசிகாக்கெல்லாம் வந்து 3 கேட்டிருந்தாங்க.
அரசியல். ஆமாம், இந்த விசிகான்னு நீங்கள் சொன்னதுனால சொல்ல வரேன். இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்துட்டு திமுக அதிமுக அடுத்தபடியாக மிகப்பெரிய ஒரு கட்சி, சக்தி வாய்ந்த ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். ஒன்று வேணாம், விக்கிரவாண்டி தேர்தலில் ஃபுல்லாக அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி பெல்ட்டுன்னாங்க. திமுக ஜெயிச்சது. அங்கே எல்லாரும் கேஸ்ட்டுக்கு ஈக்குவேஷன் போட்டாங்க. 46% வன்னியர்கள் இருக்காங்கன்னு, 39% தாழ்த்தப்பட்டவர் இருக்காங்க, பட்டியலினத்தார் இருக்காங்கன்னு. அவங்க அப்படியே அதை பேலன்ஸ் பண்ணி தூக்கிட்டு வந்தாங்க திமுக. அதுக்கப்புறம் காசு காசுலாம் கொடுத்துருப்பாங்க, அதில் திமுக ஜெயிச்சிருச்சு, அவ்வளோதான். ஸோ திமுகவினுடைய வாக்கு சக்தி அப்படின்றது பவர்ஃபுல்லாக பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிற இடத்துலயே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க பட்டியல் இனத்தவர்கள் முழுமையாக திமுக கூட்டணிக்கு வந்து வாக்களிக்கிறாங்க. இவ்வளோ பெரிய ஸ்ட்ரென்த் இருக்குது. அங்கே காங்கிரஸ் கட்சிக்கு என்ன இருக்குன்னு சொல்லி
ம். சார் இப்ப எனக்கு ம்.
கேட்ட கேள்விக்கு முதல்ல காங்கிரஸ் கட்சிக்கு விக்கிரவாண்டி தேர்தலில் யாராவது காங்கிரஸ் கட்சிக்கு போட்டு விக்கிரவாண்டி தேர்தலில் நீங்கள் பரப்புரை பண்ணுவீங்களான்னு யாராவது ஒருத்தர் போயிட்டு கேட்டானா?
ம். ம்.
ஒரே ஒரு பத்திரிகையாளன் கேட்டானா?
ம்.
அப்புறம் இந்த கட்சிக்கு ஒரு 4 பேர் அனுப்புது, அவங்க வந்துட்டு திமுகவோட பேச போறாங்க அப்படின்றத ஹெட்லைன்ஸ்ல போட்டு விவாதிக்கிறீங்களே, இதுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கா? இந்த கட்சிக்கு ஒரு 10-16% ஓட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு பாஜகவை விட மிக மிக பலமிழந்த ஒரு கட்சி இருக்குதுன்னா தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி தான்.
பாஜக கூட மோசமா இருக்குன்றீங்களா?
பாஜகவை விட மோசமா இருக்குது. பாஜக செயல்படுதுங்க, போராட்டம் நடத்துறாங்க, சவுண்டு கொடுக்குறாங்க, ஏதோ பண்றாங்க. இந்த கட்சி அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
ம்.
புரியுதுங்களா? இப்போ ராகுல் காந்தினால இது வந்துட்டு செயல்படுற மாதிரி ஒரு தோற்றம் கிடைக்குதே தவிர இது வேற எதுவுமே கிடையாது இந்த கட்சியில.
அப்படிதான் இருக்கு. நம்ம அனலைஸ் பண்றோம், வெளியில இருந்து அனலைஸ் பண்றோம். அப்போ ஏன் திமுகவுக்கு வந்துட்டு பண்றாங்கன்னா, திமுக வந்துட்டு எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா, ரொம்ப நல்லவன், அதனால இவங்க இது பண்றாங்க.
ம். ம்.
இதே மாதிரிதான் 2011 இவங்க பண்ணாங்க. மேலே ரைடு விட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு கீழே நெகோஷியேட் பண்றதுக்கு வந்தாங்க.
ம்.
அப்போ 63 சீட்டு இவங்களுக்கு கொடுத்தாங்க. கலைஞர் தான் இருந்தார், 63 சீட்டு கொடுத்தாரு. நாங்கள் காங்கிரஸை எதிர்த்தோம். ஈழத்தில் நம்மை அழிக்க துணை போன, தமிழினத்தை அழிக்க துணை போன காங்கிரஸை நாம் இந்த தேர்தலில் அழித்தொழிப்போம்ன்ற ஒரு முழக்கத்தோட இறங்கணும் உள்ள. நான்லாம் நாம் தமிழர் சீமானோட இருந்தோம். சீமான் பரப்புரை பண்ணது 59 தொகுதியில பரப்புரை பண்ணது. 58 தொகுதியில காங்கிரஸ் தோத்து போச்சு. ஒரே ஒரு இடம் தப்பிச்சிச்சு. ஏன்னா பட்டுக்கோட்டையில இவங்க அந்த முரசு சின்னத்துல நின்னாங்க. காங்கிரஸ் கூட்டணியில இருக்கக்கூடிய தேமுதிக ஒருத்தன் கூடை சின்னத்துல நின்னா கூடைய முரசு நினைச்சுக்கிட்டு கூடையில நிறைய பேர் ஓட்டு போட்டாங்க. அதனால வந்துட்டு நடுவில் ஒரு காங்கிரஸ்காரன் ஜெயிச்சு. ஆல்ரெடி 4 இடம் தான் வாங்கினது. எவ்வளவு சீட்டு?
ம். 63.
63 சீட்டு.
ம்.
எதுக்கு அவங்க பண்ணாங்க? என்ன வேணாலும் பண்ண முடியும். இதை பாருங்க, இதே எதேச்ச அதிகாரத்தை தான் வந்துட்டு பாஜக அதிமுக கிட்ட பண்ணுது.
எதேச்சதிகாரம்.
புரியுதுங்களா? கூட்டணிக்கு வரவழைக்கிறது சரி, எதுவாக இருந்தாலும் அதே அழுத்தத்தை இவங்க வந்துட்டு திமுக கொடுக்க பாக்குறாங்க.
ம்.
என்ன காரணம்? மதச்சார்பற்ற இந்த ஒரு அணியை வந்துட்டு பலவீனப்படுத்தக்கூடாதுன்றது ஒற்றை எண்ணம் ஸ்டாலின் கிட்ட இருக்கிறதுனால இவங்க வந்துட்டு இதை வந்துட்டு ஃபோர்ஸ் பண்றாங்க.
ம்.
விஜய் காட்டுறாங்க, ஆ ஆ பாத்தீங்களான்னு.
ம்.
விஜய்க்கு என்ன பலம் அப்படின்றது திமுக காரனுக்கு தெரியாதா? இல்ல திமுக தலைமைக்கு தான் தெரியாதா?
ம்.
யோசிச்சு பாருங்க. விஜய்க்கு கிரவுண்ட் லெவல்ல என்ன, யார் நிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் திமுக காரனுக்கு தெரியாதா? இவங்க சும்மா வீர பேனாக்கி பெருமாளாக்கி. நானும் நினைக்கிறேன்னா நல்லதோ கெட்டதோ இவங்க வெளியேறி விஜயோட போகணும்னு நினைக்கிறேன்.
<laughs> விஜய்ட்ட போகணுன்றீங்களா காங்கிரஸ்?
இல்ல விஜய் இது வரைக்கும் காங்கிரஸை பார்த்து ஒரு வாரத்தை வந்துட்டு காங்கிரஸ் அதிமுகவோட பேசினாரு விஜய், உண்மை.
ஆ.
அடுத்தபடியாக வந்துட்டு மற்ற மற்ற கட்சிகள்லாம் கூட பேசினாங்க, இவரும் பேசினாரு, உண்மை. பாட்டாளி மக்கள் கட்சியை கதவு திறந்து வச்சுட்டு பர்த்டே கிரீட்டிங்ஸ்லாம் பண்ணாரு, உண்மை.
ம்.
இவங்களுக்கு யாராவது ஏதாவது சொன்னாரா விஜய்?
ம்.
ஏன்னா தமிழ்நாட்டில் அந்த கட்சி எவ்வளவு பெருசுன்றது தெரியாதான்னா?
ம்.
எதுவுமே இல்லைங்க தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் எந்த ஒரு தொகுதியிலுமே ஒரு சட்டப்பேரவை தொகுதியில 5000 போட்டு வாங்க தகுதி பெற்ற ஒரு கட்சியா காங்கிரஸ் இல்லை.
ம்.
இதான் உண்மை, அவ்வளவுதான்.
ஆனா ஒரு காம்பினேஷன்.
அப்போ அந்த ராகுல் காந்தி அப்படின்றவரு ஒரு ஃபேஸ், அதை அவர் மதிக்கிறாரு.
ம். ம்.
அதை வச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா, நிறைய சீட்டு கேட்போம் எங்களுடைய பலன். நான் கூட ஒரு நாள் சொன்னேன் 117 கேளுங்கன்னு.
எஸ். நெல்லையில நடந்த மாநில மாநாட்டுல வந்து காங்கிரஸ் தேசிய பொதுச் செயலாளர் 117 இடத்துல நாங்க நிக்கிறக்கூடிய வல்லமை இருக்கு எங்களுக்கு அப்படின்னு சொன்னாரு.
அவங்களுக்கு வல்லமை 234 தொகுதியிலும் இருக்குது, வல்லமையெல்லாம் இருக்குது, நிக்கிறதுக்கு வல்லமை இருக்குது.
ம்.
அப்புறம் வேட்பாளருக்கு வந்துட்டு என்ன சொல்லுச்சு, என்னை வந்துட்டு ஃபோர்ஸ் பண்ணி என்னை நிக்க வச்சு தோக்கடிச்சாங்க அப்படின்னு சொல்லிச்சுல்ல.
ம்.
இதே கரூர்ல இப்போ எம்பியா இருக்கக்கூடிய ஜோதிமணி
ஜோதிமணி. <laughs>
உன்னை நிக்க வைக்கிறத ஃபோர்ஸ் பண்ணாங்க அப்படின்ற அவ்வளவு தூரம் உங்க கட்சியினுடைய பலம். ஃபோர்ஸ் பண்ணாதான் நீங்களே நிப்பீங்க. நின்று கடைசியில் 30,000 ஓட்டு வாங்கி ஒன்றும் இல்லாத போனீங்க.
ம். 2014ல.
ஆமா, 14ல எல்லாரும் அதாவது ஊரறிஞ்ச நோஞ்சா இதுக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஒரு குஞ்சனம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க இங்க.
<laughs> ம், ம். ஆனா நீங்க அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்கன்னு நினைக்கிறேன் காங்கிரஸ் கட்சி. 2014ல நீங்க சொன்ன டேட்டா படி உண்மைதான். 4.5% தான் அவங்களுடைய பலம். டிஎம்கே உடைய பலமும் கூட நம்ம ஏறத்தாழ வந்து தனித்தா நின்றுச்சு 2014ல. அந்த கட்சியும் விசிகாவும் மனிதநேய மக்கள் கட்சி இது மாதிரி சிறு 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 கட்சிகள் தான் இருந்துச்சு. அப்போ வாங்கி திமுக வாங்கிய சதவீதம் 27% கூட்டணியா. இங்க காங்கிரஸ் கட்சி வாங்கிய சதவீதம் 4.5%. இது அப்படியே காம்பினேஷனா சட்டமன்ற தேர்தல் 2016ல வரும்பொழுது 40% வருது. அங்க மேஜர் பார்ட்னர் யாருன்னு பார்த்தோம்னா திமுக, கூடுதலா காங்கிரஸ், இந்த சின்ன சின்ன கட்சிகள் தான் 2016ல இருந்துச்சு. அப்போ காங்கிரஸ் திமுகவுடன் இணையும் பொழுது மதசார்பற்ற வாக்குகள், சிறுபான்மையினர் வாக்குகள் கன்சால்டேஷன் பண்ணி ஓவராலா வருது இல்லையா? அப்ப அந்த காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியை வந்து
அதுக்கு முன்னாடி எங்க போச்சு?
ஏடிஎம்கேக்கு போச்சு.
அப்புறம் ஏடிஎம்கேக்கு போல
ஏன்னா காங்கிரஸ் வந்து வந்துடுச்சு.
இல்லை, ஆன்டி பிஜேபி லைன் எடுத்தோம்னா போதும்.
ம்.
காங்கிரஸ் இருக்கணுன்றது இல்லை, ஆன்டி பிஜேபி லைன் எடுத்ததுனால தான் திமுக கிட்ட வருதே ஒழிய. முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கணும், காங்கிரஸுக்காக சிறுபான்மையினர் திமுக ஆதரிக்கிறாங்கன்னு சொல்றது எடுத்த உடனே அது தப்பான ஒரு அசஸ்மெண்ட்.
ம்.
திமுகவை பொறுத்த வரைக்கும் தொன்று தொட்டு இவர்களுடைய நலனை காப்பதும் சரி, இட ஒதுக்கீடு அளிச்சதும் சரி, எல்லா இடத்துலையும் முதன்மையாக இருக்கக்கூடிய கட்சி அரசியல் கட்சி திமுக தான்.
ம்.
அண்ணா திமுக கிடையவே கிடையாது. அதே மாதிரி ஒரு கிறிஸ்தியர்கள், பாதிரியார்கள் இவங்களெல்லாம் கூட்டி வச்சுக்கிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு எல்லாம் பண்ணுறதெல்லாம் வந்துட்டு திமுக தான். எந்த இடத்துலையுமே வந்துட்டு வேற எந்த கட்சியும் கிடையாது. காங்கிரஸ்காரர் ஏதாவது பண்ணனா, இங்கே இருக்கிற காங்கிரஸ்காரர் ஏதாவது பண்ணனா, எதுவுமே கிடையாதுங்க. உள்ளபடியே பார்த்தோம் அப்படின்னோம்னா பிஜேபி எதிர்ப்பில் வந்துட்டு திமுக உறுதியாக இருக்கிற வரைக்கும் அந்த பக்கம் தான் போனாங்க. ஒரே ஒரு முறை 2001ல நினைக்கிறேன் பாஜகவோட கூட்டணி போகும்போது தான் அவங்களுக்கு சர்க்கிளே ஏற்பட்டுச்சு.
99, 2001.
அதுக்கப்புறம் 2004க்கு வரைக்கும் வந்துட்டு அவங்க கூட்டணியில் வேற இருந்தாங்க இல்லையா, பாஜக கூட்டணியில் இருந்தாங்க.
ஆமா, ஆமா.
அதை தான் திமுகனுடைய மைனஸே ஒழிய மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
ம்.
அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆன்டி பிஜேபி லைன் எடுத்தாங்க அப்படின்னம்னா அதுக்கு எல்லாரும் வருவாங்க, திமுகவை நம்பி வருவாங்க, அவ்வளோ வேற யாரும் வர மாட்டாங்க.
ம். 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 ம்.
அதனால் அது காங்கிரஸ் வந்துடுச்சு, அதனால் அப்படி அவங்களோட சேர்ந்து இவங்களும் வந்துட்டாங்கன்னா காங்கிரஸ் தனியாக நிற்கும் போது அப்படியே போட்டுமே அவங்களாம் ஏன் போக மாட்டேன்றாங்க?
ம். இப்போ அம்மையார் ஜோதிமணி போன்றவர்கள்லாம் எங்களுக்கு வந்து விஜய் வந்து ரொம்ப பரிச்சயமானவர். 2010லயே அவர் வந்து ராகுல் காந்தி அவர்களோட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாரு. காங்கிரஸ் கட்சியில இணையலான்னு இருந்தாரு.
என்ன பேச்சுவார்த்தை நடந்துச்சான்?
இவரு சொல்றாரு, கார்த்தி சிதம்பரம் அவர்கள் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இளைஞர் காங்கிரஸ் தலைவரா அவர் ஆகிறதுக்கு ராகுல் காந்தியோட டெல்லியில பேச்சுவார்த்தை நடந்துச்சுன்னு சொல்றாரு.
ஆமாம், ராகுல் காந்தி ஏற்றுக்கிட்டாராமா?
அது அப்புறம்
என்ன சொன்னாங்க? இவர் தான் போனார், எல்லாம் அதெல்லாம் தெரியுங்க நம்மளுக்கு, நம்ம உட்காந்து பார்த்துட்டு தானே இருக்கோம். இவங்கெல்லாம் போனாங்க, இவரும் இவருடைய அப்பாவும் போனாங்க, எஸ்எஸ்சியும் போனாங்க. சீஃப் மினிஸ்டர் ப்ராடக்ட் அப்படின்னாரு இவர் பார்த்து, ப்ராடக்ட் அப்படின்னாரு இவர்.
சீஃப் மினிஸ்டர் ப்ராடக்ட்.
உடனே அவர் சொன்னார், அப்படியா, போயிட்டு முதல்ல கட்சி ஆரம்பிங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டார். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு பேச்சுவார்த்தை.
ஓ!
இதுதான் நடந்துச்சு. இதை சொல்ல சொல்ல சொல்லுங்க பாப்போம். கார்த்திக் சிதம்பரத்தை ராகுல் காந்தி என்ன ரிப்ளை கொடுத்தாருன்னு சொல்லணும்ல, சந்திச்சாரு, இவர் இளைஞர் காங்கிரஸ் தலைவராக பார்த்தாரு, எல்லாம் ரைட்டு.
ம்.
ராகுல் காந்தி என்ன திருப்பி சொன்னாரு? போயிட்டு முதல்ல கட்சி ஆரம்பிங்க, அதான் சீஃப் மினிஸ்டர் ப்ராடக்ட் ஆச்சு அப்பவே சொல்லி அனுப்புனாரு.
ம்.
விஜய்க்கு தான் இவ்வளோ நாள் ஆச்சு, சஜஷன் அன்னைக்கே கொடுத்துட்டாரு அவரு.
ம். ம்ஹ்ம்.
அவங்களுக்கு தெரியாத இவங்க யாருன்ட்டு, திமுக யாரு, அந்த கட்சி என்னது, எப்படி அது நிற்குது அப்படின்ட்டு.
ம்ஹ்ம். ம்.
இன்னைக்கு தமிழ்நாடு அப்படின்ற ஒரு கட்சிக்கு வந்துட்டு மிகப்பெரிய தமிழ்நாடு அப்படின்ற ஒரு மாநிலத்தினுடைய முதுகெலும்பா இருக்கிறது திமுக. இன்றைய நிலையில் அதை பார்த்துக்கிறணும் நீங்க. இதெல்லாம் ராகுல் காந்திக்கு தெரியும், மோடிக்கும் தெரியும், அமித்ஷாக்கும் தெரியும். இங்க இருக்கிற காங்கிரஸ்காரனுக்கு என்ன அப்படின்னம்னா, அந்த ஓவர் ரைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பழைய நாட்டாமை தலைமையில் மிட்டா மிராஸ் மாதிரி தானே நடந்துக்குவாங்க. அதனால அப்படியே அப்படி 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 காட்டுறாங்க, அவ்வளோதான். திமுக பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அது ஒரு சமூக அரசியல் நெருக்கடியில் இருக்கு. அதாவது இந்த பாஜகவை எதிர்த்து தமிழ்நாட்டுக்கு ஆகக்கூடிய ஒரு நெருக்கடியில் இருக்கு. அதை வந்துட்டு இவங்க பலவீனம்னு நினைக்கிறாங்க. அதுதான் திமுகவுடைய ஸ்ட்ரென்த்து.
ஓகே.
திமுகவோட நிக்கலைன்னா உங்களை சீந்துறதுக்கே ஆள் இருக்காது, இழுத்து விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. இதான் உண்மை. ஸோ அதுக்கப்புறம் இவங்க நெகோஷியேட் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டு அது பற்றி வேற பிரச்சனை. நான் கேட்குறேன், விடுதலை சிறுத்தைகள் மாதிரி ஒரு பெரிய இயக்கம் அந்த திமுக கூட்டணிக்கு வெளியில பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரி ஒரு ரெண்டு இயக்கம். இது ரெண்டும் தான் திமுக அதிமுக அப்புறம் பலம் வாய்ந்த சக்திகள், ஃபோர்ஸஸ்.
ஃபோர்ஸஸ்.
மற்ற யாரும் கிடையாது. இதுக்கெல்லாம் வெளியில நிற்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 8.5% சீமான் நிற்கிறாரு, அவ்வளோதான், வேற யாரும் கிடையாது. அப்போ நீங்கள் என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, பேசிட்டு இருக்கிறீங்க? இவருக்கு இருக்கு, விஜயகாந்தனுடைய இது இன்னும் இருக்கு, ஆனால் தலைமை இல்லை, அங்கே கட்சி கிடையாது. திடீர்னு வந்துட்டு அப்படியே பிரேமலதா விஜயகாந்தால எல்லாரும் ரிவைவ் பண்ண முடியாது, அதெல்லாம் முடியாது.
ம். ம்.
அப்போ இங்கே பலம் வாய்ந்த சக்தின்றது திமுக கூட்டணி தான், விடுதலை சிறுத்தைகள், இப்படி போன்ற கட்சிகள் தான் வந்துட்டு அதனுடைய பலமே தவிர காங்கிரஸனுடைய பலமே இது அப்படியே போயிடுச்சு.
ம்.
காங்கிரஸை நம்பிட்டதோ ஒரு பெரிய பலம்னு நினச்சிக்கிட்டு இதுக்கு போயிட்டு 25 சீட்டு கொடுத்தாரு, அதனால அவங்க ஜெயிச்சுட்டு வந்து பேசுறாங்க.
இதுல அந்த இடம் பெற்றிருக்கக்கூடிய குழுல இடம் பெற்றிருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியல் ஃபிகர்ஸா இருக்காங்க. இதுல நால்வர், அதாவது செல்வ பெருந்தகை அவர்கள், அப்புறம் சூரஜ் ஹெக்டே அவர்கள், அதே போல நிவேதித் ஆல்வா, அதே போல ராஜேஷ்குமார். இதுல ராஜேஷ்குமார் அவர்கள் வந்து கடந்த காலத்துல ஓப்பனாக பேசினவர், தவெகவோட நம்ம கூட்டணி போகணும் அப்படின்ற மாதிரி, நம்ம உதாசீனப்படுத்தப்படுறோம்னு பேசினவர்.
நான் என்ன சொல்ல வரேன்,
திரு செல்வ பெருந்தகை அவர்கள்.
இல்லை இவங்க ஒரு முறை கேட்டாங்க, காங்கிரஸ் காரனுடைய யோக்கியதை சொல்கிறேன்.
ம்.
இந்த 96 எம்எல்ஏவோட சீஃப் மினிஸ்டர் இருந்தார் இல்லையா, 2006-11.
2006-11. ஆமா.
அப்போ மந்திரி பதவி கொடுக்க வேணாம், ஆளுக்கு 5 கோடி வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொட்டஸ்ட் பண்ணுவாங்க. ஆளுக்கு 5 கோடி, எம்எல்ஏக்கு 5 கோடி,
ஆளுக்கு 5 கோடி. அப்பா 35 எம்எல்ஏக்கு 35 5 கோடி.
5 5 கோடி. ஆமாம் ஆமாம்.
அப்பா.
அது கலைஞர் ரொம்ப இதாக பண்ணிட்டாரு.
ஆ.
அதெல்லாம் கலைஞர் ரொம்ப ஈஸியாக டீல் பண்ண நேரம் சோனியாவுக்கு ஃபோன் போட்டார், இங்கே ஆஃப் ஆயிடுச்சு எல்லாமே.
ம்.
பட்டாசெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க, அந்த கொளுத்துறதுக்கான வத்தி இல்லை, அதை பிடுங்கிட்டாங்க சோனியா.
ம்.
ஸோ இது அப்படியே பஸ்வமாகி போச்சு.
ம்.
ஏன்னா அடுத்தபடியே ஒரு ஸ்டெப் வச்சாரும் கூட கட்டம் கட்டி எல்லாரும் தூக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நல்லா தெரியும் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு. இந்த காங்கிரஸ்காரங்க, இந்த சத்தியமூர்த்தி பவன்ல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியும் நல்லா. அதனால முடிஞ்சு போச்சு.
ம்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் இங்கே திமுக தான் நம்மளுடைய மெயின் ஸ்டே இல்லைன்னு அவங்க மாற மாட்டாங்க.
ம்.
திமுகவே கழட்டி விட்டுச்சுன்னா தவிர மற்றபடி அவங்க பண்ண மாட்டாங்க.
ம். ம். ஸோ அப்போ இந்த தேர்தலில், கடந்த தேர்தலில் 25 சீட்டு கொடுத்துருந்தாங்க. அதற்கு தொடர்ந்து டிக்ரீஸாக தான் ஆயிட்டு இருக்கு. 2011ல நீங்க சொன்னபடி மேலே அறிவாலயத்தை ரைடு, கீழே வந்து சீட் ஷேரிங் 63 நாயன்மார்கள்னு கலைஞர் அறிவிச்சார். 2016ல 41 சீட்ஸ் கொடுத்தாங்க, அதுவும் கொஞ்சம் குறைஞ்சிச்சு. அது இன்னும் குறைஞ்சி 2021ல 25 சீட்டு. இந்த முறை எவ்வளவு சீட்டு டிஎம்கே வந்து கொடுக்குங்கிற எதிர்பார்ப்பு உங்களுக்கு?
என்னை பொறுத்த வரைக்கும் அது அவங்களுடைய தலைமைக்கும் அவங்களுக்குமான இதுங்க.
ம்.
சொல்ல வரேன்னா கூட 6 சீட்டு கொடுத்தா போதும் அப்படின்னு தான் சொல்லிட்டு திமுக நினச்சிது. ஆனால் 9 சீட்டு கொடுத்து ஸ்டாலின் அப்படியே ஸ்டே பண்ணலையா?
ம்.
இன்னைக்கு இருக்கிற சூழலை அவர் பார்க்குறாரு.
ம்.
இந்த சூழலில் வந்துட்டு நம்மளை பலவீனப்படுத்தக்கூடிய எந்த செய்தியும் செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்குறாரு. புரியுதுங்களா? அதனால வந்துட்டு அவர் 25 கொடுக்கலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒருத்தர் இல்லைன்ற 10 சீட்டுக்கு ஒருத்தராத கட்சி இது.
வச்சுட்டு இருக்கேன்.
ஐயா நான் வந்துட்டு ஏதோ ஒரு கேவலப்படுத்தலாம் நான் சொல்ல வரல. அது கூட ராகுலுக்காக தான் கொடுக்கணும், வேற எதுவுமே இல்லை அந்த கட்சியில்.
ஓகே ஓகே.
அதில் என்ன இருக்குது அந்த கட்சியில் சொல்லுங்களேன், ஏதாவது இருக்குன்னு சொல்லுங்களேன்.
ம். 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 அது குமரி முதல் காஷ்மீர் வரை எங்க கூடி தான் இருக்கு, பறக்குது அப்படின்றாங்க.
எங்கேயாவது போராட்டம் ரொம்ப. அப்புறம் ஏன் ராகுல் காந்திலாம் வந்துட்டு போதெல்லாம் ராகுல் காந்தியே வந்துட்டு ஏன் இவர் மு க ஸ்டாலினை வச்சு அந்த பாரத் ஜோடோ யாத்திரை தொடங்கி வச்சார்? அவருக்கு நல்லா தெரியும் அங்கே இருக்கிற காங்கிரஸ்காரன்லாம் எப்படியாப்பட்டவன், எவ்வளோ ஸ்ட்ராங்கானவன் அப்படின்ட்டு தெரியும். எங்கெல்லாம் ஒரு புது புது தலைமை வந்துச்சோ அந்தந்த இடத்துலலாம் தான் காங்கிரஸ் கட்சி ஜெயிக்குது. இங்கெல்லாம் இதெல்லாம் ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது, எதுவுமே கிடையாது.
ஓகே. இறுதியான ஒரே கேள்வி சார், இப்போ நீங்க உங்களுடைய அனாலிசிஸை நீங்க பகிர்ந்தீங்க நம்ம நேயர்களுக்கு. எனக்கு என்ன பர்சனலா தோணுது அப்படின்னா, திரு ஐயநாதன் அவர்கள் ஒரு ஈழ ஒரு உணர்வாளர், தமிழ் ஈழத்துக்காக பாடுபட்டவர் கடந்த காலங்களில், இன்னும் அந்த உணர்வோடு இருக்கக்கூடியவர். இனத்தை கொன்றொழித்த காங்கிரஸ் என்கிற ஒரு கடுமையான ஒரு விமர்சனம் காங்கிரஸ் கட்சியின் மீது இருக்கிறது. அதனுடைய அந்த விரக்தியினுடைய வெளிப்பாடாகத்தான் காங்கிரஸ் கட்சியின் மீது திரு ஐயநாதன் அவர்கள் இந்த மாதிரியான பார்வையில முன்வைக்கிறாரா அப்படிங்கிற கேள்விதான் எனக்கு.
இதுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்த இன்டர்வியூவில் ராகுல் காந்தியை பற்றி என்ன பேசியிருக்கிறார்?
ம்.
அங்கே வந்துட்டு அப்போ மட்டும் விரக்தி வந்து லீவ் எடுத்துகிட்டு போயிடுச்சா என்கிட்ட வந்துட்டு?
அது தனி நபர் தானே.
யாரு ராகுல் காந்தி தனி நபரா?
ம். ம்.
அப்புறம் கழிச்சுட்டாங்க, காங்கிரஸே கிடையாது.
புரியுதுங்களா? எனவே என்னை யாருமே அட்டாக் பண்ண முடியாது. ஏன்னா நான் உண்மையில நிற்கிறேன். இன்னைக்கும் நான் சொல்ல வரேன், ராகுல் காந்தியே வந்துட்டு என்கிட்ட ஓட்டு கேட்டாலும் கூட நான் கை சின்னத்துக்கு போட மாட்டேன். என்னுடைய மனசாட்சி இடத்துக்காக தான் இருக்கும். புரியுதுங்களா? அரசியல் பேசும்போது நான் பிரித்து பேசுறேன், அவ்வளவுதான். நான் ஈழத்துக்காக நீங்க ஆதரிக்கணும்னு சொல்லிட்டு நான் ராகுல் காந்தி கிட்ட கூட பேசுவேன். ஆனா ஈழம் ஆதரிப்பேன் அப்படின்னு காங்கிரஸ் சொல்லாத வரைக்கும், காங்கிரஸ் சொன்னாதான் காங்கிரஸை மறுபடியும் நாங்க தமிழன் அப்படின்ற ஒருத்தன் மதிப்போம், எப்படி மதிக்க மாட்டோம்.
அது வரைக்கும் இந்த காங்கிரஸ் கட்சியை தமிழகத்துல வளரவும் விட மாட்டீங்க, உங்களை போன்ற ஒரு ஜனநாயக சக்திகள்.
நிச்சயமா அது வளர்றதுனால எங்களுக்கு என்னங்க, 1.75 லட்சம் பேர் செத்து போனது அப்படின்னா மறந்துட்டு போடமா? நீங்க மறப்பீங்களா?
ஏன் ஒவ்வொரு தமிழரும் மறக்க முடியாத ஒரு மாபெரும் துயர சம்பவம்.
அப்புறம் ஒரு ஒரு பாயும் வந்துட்டு பாலஸ்தீனத்தை மறந்துடுவாரா? இஸ்ரேல் கொடியை தூக்கி பிடிப்பாரா? அதே மாதிரி தானே நாங்களும் அப்படிதான்.
நிச்சயமா சார். காங்கிரஸ் அந்த குழு அமைத்திருக்கிறது, கூட்டணிக்கான குழு. எப்படி திமுக அணுகும், இது சம்பந்தமான உங்களுடைய
காங்கிரஸ் குழு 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 குழு.
டீட்டெயில்டான அனாலிசிஸ் எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.